வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் 43. தொட்டிலில் படுத்திருந்த அருள்மொழிவர்மன் தன் தந்தையை பார்த்து பொக்கை வாய் திறந்து சிரித்தான். அவனும் ஒரு மணி நேரமாக தொட்டிலை ஆட்டு ஆட்டு என்று ஆட்டிக் கொண்டிருக்கிறான். அவனது அருந்தவ புதல்வன் உறங்கினால்தானே? ம்ஹும். காலின் கட்டை விரலை வாயில் வைத்து சுவைக்கும் முயற்சியில் படு மும்முரமாக இறங்கியிருந்தான் அந்த குட்டிவர்மன். அடே மகனே, ஒரு மணி நேரமா தொட்டிலை ஆட்டிட்டு இருக்கிறேன்டா, கொஞ்சமாவது இந்த தகப்பன் மேல கருணை காட்டு. தொட்டிலை பிரித்து பார்த்து அபராஜிதன் பேச அவனுக்கு என்ன புரிந்ததோ கட்டை விரலை சுவைக்கும் முயற்சியை விட்டுவிட்டு அவனை பார்த்து கலுக்கென்று சிரித்து வைத்தது. குறும்பு பையா, உனக்கு இன்னும் 10 நிமிஷம் தாண்டா டைம், அதுக்குள்ள தூங்குற. இரு கைகளையும் உந்திக்கொண்டு தன்னை தூக்கச் சொன்ன மகனிற்கு தயவு தாட்சண்யமே பார்க்காமல் நோ சொல்லிவிட்டு தனது தொட்டிலாட்டும் பணியை தொடர்ந்தான் அபராஜிதன். தூக்கம் வரும்போதுதான் அவன் தூங்குவான் வர்மா, எதுக்கு அவனை போட்டு இப்படி படுத்துட்டு இருக்கீங்க? ஒய்யாரமாய் கட்டிலில் சாய்ந்திருந்த மனைவியிடம் இருந்து கேள்வி வந்தது. திரும்பி பார்த்தவனின் பார்வையில் மோகம் வந்து குடிக்கொண்டது. வெண்மை நிற நைட்டியில் எந்த ஒரு அலங்காரமும் இல்லாமல் இருந்த போதும் கூட பெண்ணவளின் அழகு காந்தமாய் அவனை சுண்டி இழுக்கத்தான் செய்தது. இதில் ஒய்யாரமாய் ஒரு கழித்து வேறு தலையணையில் சாய்ந்திருந்தாள். தலையில் சூடியிருந்த மல்லிகைப்பூ லேசாக வாடி முன்பக்கத்தோளில் வந்து சரிந்திருந்தது. நீ என்னை இவ்வளவு நாள் படுத்தி எடுத்தியே, அந்த பாடை தணிச்சுக்கத்தான். பதில் கொடுத்தவனின் பார்வை தலையிலிருந்து பாதம் வரை அவளை வேட்கையுடன் வருடி கொடுத்தது. கணவனின் மோக பார்வை எதற்கு அடி போடுகிறது என அந்த மனைவிக்கு தெரியாதா என்ன? காது மடல் சூடேற, இன்னும் பையனுக்கு 5 மாசம் முடியல, நினைவிருக்கட்டும் என்றாள். அதெல்லாம் டாக்டர் கிட்ட கேட்டுட்டேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. டாக்டர் கிட்டேயா? எப்ப கேட்டீங்க? அன்னைக்கு அருள்மொழிக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தாங்கல்ல, அப்ப கேட்டேன். சீ, கொஞ்சமாவது உங்களுக்கு விவஸ்தை இருக்குதா வர்மா? அந்த டாக்டர் அம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அவளுக்கோ வெட்கம் பிடுங்கி தின்றது. அடுத்த குழந்தைக்கு ரெடி பண்ண போறாங்கன்னு நினைப்பாங்க. ஏய், பையன் தூங்கிட்டாண்டி. அழுங்காமல் குலுங்காமல் கொசுவலையை தொட்டிலை சுற்றி கட்டிவிட்டவன் உற்சாகத்தோடு கட்டிலை நெருங்கினான். 5 மாசம் முடியட்டும், 5 மாசம் முடியட்டும்னு இவ்வளவு நாள் என்னை பட்டினி போட்டல்ல, இன்னைக்கு முழு விருந்தும் சாப்பிடாம விடமாட்டேன். அவன் குதித்த வேகத்தில் கட்டிலே ஆடியது. ஐய, அப்படியே ஒண்ணுமே கிடைக்காத மாதிரிதான். அதுதானே வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியே எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டீங்க. இதுல பரம பட்னி கிடந்த மாதிரி சீன் போட வேண்டியது. முணுமுணுத்து கொண்டவளுக்கு அன்றைய நாட்களின் நினைவில் மூக்கு நுனி வரை சிவந்து போனது. உண்மைதான், அதுதானே வேண்டாம் என்று கூறி கூறியே அவன் சாதித்து கொண்ட சம்பவங்கள் பலவிதம்தான். பிடிவாதமாய் முரண்டு பிடிப்பவனின் முன் தன் தயக்கம், நாணம் என அனைத்தையும் ஓரம் கட்டி வைத்துவிட்டு அவளும் களம் இறங்க வேண்டியதாய் ஆயிற்று. இல்லையென்றால்தான் அவன் விடமாட்டானே. கட்டிலுக்கு கால் வலிக்க கூடும் கூடல் மட்டும் தாம்பத்தியம் அல்ல என அவன் அழைத்துச் சென்ற ரகசிய உலகில் சுகங்கள் கொட்டி கிடந்தன. வெட்கம் துறந்து கிறங்கி மயங்கி அவனுடன் சேர்ந்து உச்சத்தை தொட்டு இவ்வுலகத்திற்கு திரும்பி வந்ததெல்லாம் அவர்களது இதய சாம்ராஜ்யத்திற்குள் எழுதி வைக்கப்பட வேண்டிய பொன்னான ரகசிய தருணங்கள்.
இருந்தாலும் முழு விருந்து இன்னும் கிடக்கலதானே? அவள் மேல் படர்ந்து நெஞ்சுக்குழியில் முத்தம் வைத்தவனின் கரங்கள் எடுத்தவுடனேயே ஆடையை புறக்கணித்தன. ஐயோ இருங்க, இன்னும் லைட் கூட ஆஃப் பண்ணல. பதறி தடுத்தவளின் குரலை அவன் எங்கே கேட்டான்? என்னமோ நான் எதுவுமே பார்க்காத மாதிரிதான். லைட் இருந்தா இருந்துட்டு போகட்டும் விடு. இதை கூறிய போது அவளது இரவு உடை அவன் கையோடு வந்திருந்தது. வர்மா! திணறியவளின் இதழ்கள் அவன் வசம் ஆகியிருந்தன. வழக்கம் போல் அந்த கள்வனின் முத்தத்தில் மயங்கி அவன் பின்னந்தலை சிகைக்குள் கரம் கோர்த்து நெரித்தவள் அவனை மேலும் தன்னை நோக்கி இழுத்தாள். மனையாளின் ஒத்துழைப்பில் அவனுக்கோ உணர்ச்சிகளின் மாற்றம். முத்தமிட்டு விலகிய உதடுகள் அவள் மேனியில் பதியாத இடமே இல்லை எனலாம். கழுத்து சரிவில் ஊர்ந்து இளமை அழகுகளில் புதைந்து பெண்மையின் மத்தியில் விழுந்து இறுதியில் பாதத்தில் வந்து இளைப்பாறியது. மேனி நடுங்க கட்டிலின் விரிப்பை இரு கைகளாலும் பற்றி கொண்டவளுக்குள் உணர்ச்சிகள் எரிமலையாக வெடித்து சிதறிக் கொண்டிருந்தன. கூடலே இல்லாமல் அவளை கொதிக்க வைத்து புலம்ப வைப்பதில் அவன் வித்தகனாகத்தான் இருந்தான். பெண்மையின் பலவீனம் எது எது என்று அறிந்தவனின் கையில் பாகாய் உருகியது அவளது மேனி. போதும். பெண்மையின் உச்சத்தில் முணங்கிக் கொண்டு நடுங்கியவளை அள்ளி அணைத்துக் கொண்டவன் மெல்ல மெல்ல அவளை ஆஸ்வாசப்படுத்தி தன் உணர்வுகளுக்கு வழிவிட்டான். இப்பொழுது அவளது முறை. தன்னை படுத்தி எடுத்தவனை செல்ல கோபம் கொண்டு தீண்டி சீண்டி அவனை தவிக்க வைத்து உணர்ச்சிகளின் கொந்தளிப்பில் சீறுபவனின் கைகளுக்கு அகப்படாமல் தள்ளி நின்று அவனை வாட்டி வதைப்பது அவளுக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு. போக்கு காட்டியவளை அடக்கி மேலே படர்ந்து கெஞ்சி கொஞ்சி தேவைப்படும் சமயங்களில் மிஞ்சி அவளுக்குள் புதைந்து வெறியாட்டம் ஆடி மருண்டு விழிக்கும் சமயங்களில் நிதானத்துடன் இமைகளில் முத்தமிட்டு அப்படியும் நிதானம் தப்பி தன்னிலை இழந்து அவன் பிளிரும் சமயங்களில் முதுகை நீவிவிட்டு, அப்பப்பா இந்த கட்டில் போர் மிக மிக அழகானதுதான். அதிலும் அதோடு காதல் சேரும்போது கொள்ளை அழகு. காமமும் காதலும் கலந்து கட்டி மிக இன்பகரமான போர் அங்கு நடந்து முடிந்தது. என்ன போரின் முடிவில் இருவருமே தோற்று போனாலும் ரகசியமாக வெற்றி வாகையும் சூடிக்கொள்வார்கள். ஓ my God, என்ன ஃபீலிங்டா இது! நெற்றியில் முத்தமிட்டு விலகி படுத்தவனின் ஒவ்வொரு அணுவிலும் சுகமாய் ஏதோ ஒன்று பரவி படர்ந்தது. இருவருக்கும் சேர்ந்து போர்வையை போர்த்தியபடி அவன் மார்புக்குள் சுருண்டு கொண்டவளின் மேனியோ சுக அயர்வில் கசங்கி போயிருந்தது. பக்கவாட்டில் திரும்பி முத்தமிட்டு அணைத்து கொண்டான் அபராஜிதன். இவர்களை காண நாணி நிலாமகள் மேகத்திற்குள் தஞ்சம் புக அந்த காதலர்களோ சுகமாய் உறக்கத்தின் வசம் தஞ்சம் புகுந்தனர். இங்கே இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு வரத்தான் இவ்வளவு பில்டப் பண்ணினீங்களா? நான் கூட என்னவோன்னு நினைச்சேன். தோட்டத்தை தாண்டி இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்க்கு என்னால வர முடியாதா யது? இதுக்குத்தான் என் கண்ணுல துணியை கட்டி கூட்டிட்டு வந்தீங்களா? கண்களில் கட்டப்பட்டிருந்த துணியை அவன் அவிழ்த்து விட்டதும் படபடவென்று பொரிந்தவளின் வார்த்தைகள் கண்முன் விரிந்த காட்சியில் அப்படியே நின்றது. மயாத்ரா டிசைனர்ஸ் என்று தங்க எழுத்தில் மின்னிய பெயர் பலகை அவள் கண்முன் தொங்கியது. இது அவளுக்கு அதற்கு மேல் பேச்சே வரவில்லை. இதுக்கே ஷாக்கானா எப்படி? உள்ளே வந்து பாருங்க மேடம். கரம் பற்றி கெஸ்ட் ஹவுஸிற்குள் அழைத்துச் சென்றான் யாத்ரா. உள்ளே இவள் வடிவமைப்பது போல நிறைய எந்திரங்கள் இருந்தன. ஒரு பக்கம் குழுவாக சில பணியாளர்களும் நின்றிருந்தனர். கீழே இருந்த ஒரு அறையையே அவளது அலுவலக அறையாக மாற்றி வைத்திருந்தான் யாத்ரா.
மயாத்ரா டிசைனர்ஸ் உன்னுடைய பிசினஸ் ஹனி. வீட்டுக்குள்ளேயே நீ போட்டுட்டு இருக்கிற டிசைன்ஸை இனி நீ பிசினஸா பண்ணலாம். இவங்க எல்லாம் உனக்கு கீழே ஒர்க் பண்ண போற லேபர்ஸ். உனக்கான முதல் கான்ட்ராக்ட் என் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து வந்திருக்குது. அவனுடையது கிளாத்ஸ் அண்ட் டிசைனர் ஸ்டோர் தான். டீடைல்ஸ் இந்த ஃபைல்ல இருக்குது என்றபடி அவளது கையில் ஒரு கோப்பை வைத்தான். யது, என்னால எப்படி? தயங்கியவளை அவன் பேசவே விடவில்லை. எதுவும் பேசாதே, உன்னால முடியும்னு எனக்கு தெரியும். உனக்கு பின்னால உன் புருஷன் இருக்கிறாண்டி, தைரியமா முன்னால போ என்றவன் திரும்பி ஒரு பெண்ணை அழைத்தான். இவங்க பேர் சக்தி, உன்னுடைய பிஏ. பிசினஸ் டீல் எல்லாம் நீ இவங்க மூலமா பேசிக்கலாம். தமிழ்ல நீ கன்வே பண்றதை இவங்க இங்கிலீஷ்ல தெரிவிச்சிடுவாங்க. சோ லாங்குவேஜ் குழப்பமும் உனக்கு வேண்டாம். சக்தி, கூட்டிட்டு போய் எல்லோரையும் அறிமுகப்படுத்தி வைங்க. பிரமிப்பு அகலாமலேயே தான் அந்த பெண் சக்தியுடன் சென்றாள் மகா. அறிமுகப்படலம் எல்லாம் முடிந்து அன்றே எப்படி வேலை செய்ய வேண்டும் என்ற விவரங்களை மகா கூற சக்தி அனைவருக்கும் தெரிவித்தாள். இன்னுமே மகாவால் நினைவுக்கு திரும்ப முடியவில்லை. கனவில் இருப்பதைப் போலத்தான் மிதந்து கொண்டிருந்தாள். அவளுக்கே அவளுக்கென்று ஒரு தொழில், அதுவும் மொழி தெரியாத வெளிநாட்டில். வெறும் 12ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவளுக்கு கீழே வேலை செய்ய சில ஆட்கள். இது அனைத்தும் எப்படி சாத்தியமாயிற்று? மனதில் கணவனின் முகம் ஊர்வலம் போக காதல் கட்டுக்கடங்காமல் பெருகுவதை அவளால் தடுக்க முடியவில்லை. இரவு உணவை முடித்துவிட்டு படுக்கையில் சாய்ந்தபடி லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தவனின் மார்பில் ஓடிச் சென்று புதைந்து கொண்டாள் மகா. என்னாச்சு என் ஹனிக்கு? கரங்கள் அவளை அணைத்து கொள்ள உதடுகளோ நெற்றியில் முத்தமிட்டு விலகியது. ஒவ்வொரு நாளும் உன் காதலால என்னை தோற்கடிச்சிட்டே இருக்கிறடா, என்னால முடியல. உன் அளவுக்கு நான் உன்னை காதலிக்கிறேனான்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுடா. லவ் you. இன்னும் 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 உன்னை காதலிக்கணும், காதலிச்சுட்டே இருக்கணும். மார்பில் இருந்தபடியே அவன் முகம் பார்த்து அவள் உரைத்த காதல் மொழிகளில் அவன் இதயம் கர்வம் கொண்டது. காதலிக்கலாம், காதலிச்சுட்டே இருக்கலாம். இறுக அணைத்து கொண்டவன் எவ்வளவு முறை அந்த பிறை நெற்றியில் முத்தமிட்டானோ அவனுக்கே வெளிச்சம். ஆனால் யது, இந்த பிசினஸ் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குதே, என்னால முடியுமா? சிறு தயக்கம் அவளிடம். உன் டேலண்ட் உனக்கே தெரியல ஹனி. இந்த திறமையை வீட்டோட முடக்கி வைக்க நான் அலோ பண்ண மாட்டேன். உனக்கு இருக்கிற முதல் தயக்கம் லாங்குவேஜ் தான். அதுக்கும் ஒரு வழி பண்ணியிருக்கிறேன். நாளையிலிருந்து மதியம் கொஞ்ச நேரம் உனக்கு இங்கிலீஷ் கத்துக் கொடுக்க ட்ரெயினர் வருவாங்க. கத்துக்கோ. லாங்குவேஜ் ப்ராப்ளம் சரியாகிட்டாலே உன்னுடைய தயக்கம் எல்லாம் போயிடும். அவளது தயக்கத்தை மிகச்சரியாக கண்டறிந்து வழியையும் காட்டிவிட்டான் அந்த காதலன். இருந்தாலும் இந்த ஊர்ல பிசினஸ் எப்படி ஒத்து வரும்? ட்ரெடிஷ்னல் வேர்ஸ்க்கு இங்க நல்லாவே டிமாண்ட் இருக்குது. இங்க இருக்கிற இந்தியன்ஸும் விரும்பி வாங்குவாங்க. அத்தோட இங்க இருக்கிற மக்களுமே ட்ரெடிஷ்னல் சாரீஸை லைக் பண்ணுவாங்க. முதல்ல இந்த கான்ட்ராக்டை முடி, உனக்குன்னு தனியா பொட்டிக் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். யாத்ரா கூறிய யோசனை அவளுக்கும் பிடித்திருந்தது. அத்தோடு அவள் மனம் விரும்பிய தொழிலல்லவா இது. மகிழ்ச்சியுடனேயே கரம் இறங்கினாள். ரொம்ப thanks Yadu.
எத்தனை முறைடி thanks சொல்லுவ? உன் தேங்க்ஸை வேற மாதிரி சொல்லலாமே. கள்வனின் பார்வை கணவனின் பார்வையாக மாற கரங்களோ இடையில் அலைப்பாய்ந்தது. எப்படி? தடுமாறி அவன் முகம் நோக்கியவள் அதில் தெரிந்த வேட்கையில் திணறலுடன் இமை தாழ்த்தி கொண்டாள். எப்படின்னு உனக்கு தெரியாதா? வினவியவனின் விரல்கள் தாபத்துடன் அவள் இதழ்களை வருடிவிட்டது. ம்ஹும். விலக முயன்றவளை தன்னோடு இறுக்கி அணைத்தவன், இங்கே ம்ஹும்கெல்லாம் வேலையே இல்லை, கமான் thanks சொல்லு. பார்வை இதழ்களை விட்டு வேறு எங்கும் அகலவே இல்லை. யது. சினுங்கியவளுக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. Come on honey. பெரும் எதிர்பார்ப்புடன் அவனது உதடு நாவை நீட்டி தன்னை ஈரப்படுத்தி கொண்டது. சரி, நீங்களே. என்ன நானே? நீங்களே கிஸ் பண்ணிக்கோங்க. கூறி முடிப்பதற்குள்ளேயே கன்னங்கள் சூடேறி காது மடல் சிவந்து போனது. நோ வே ஹனி, நீயேதான் கிஸ் பண்ணணும். ப்ளீஸ் யது. நோ. அவனது பிடிவாதத்தை அவள் அறிய மாட்டாளா என்ன? தானே முன்வந்து முத்தமிடாமல் அவன் தன்னை விடமாட்டான் என்பது புரிந்தது. மெல்ல அவன் இதழ் நோக்கி முன்னேற தாபம் சொட்டும் அந்த காதலனின் பார்வையை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்படியே பார்த்துட்டு இருந்தா நான் எப்படி கிஸ் பண்ணட்டும்? விழிகளை சுருக்கி இதழ்களை மடித்து அவள் சினுங்கிய சினுங்கலில் அவன் உணர்ச்சிகள் அவன் வசம் இல்லவே இல்லை. Oh God, you are killing me honey. முணுமுணுத்தவன் கண்களை மூடிக்கொண்டான். முகம் நோக்கி குனிந்தவளின் இதழ்கள் பெரும் நாணத்துடன் அவனது முரட்டு இதழ்களை கவ்விக்கொண்டது. வசமாக கீழுதட்டை கவ்விக்கொண்டாள். அதற்கு பிறகு முன்னேற தயக்கம். ம். இடையை வளைத்து தன்மேல் வாகாக அவளை படுக்க வைத்துக் கொண்டவனின் கரம் மலைப்பாம்பாய் அவளை சுற்றி அணைத்து மேலும் முன்னேற கட்டளையிட்டது. விழிகளை இறுக மூடிக்கொண்டவள் தன் தயக்கத்தை விட்டொழித்து அவன் இதழ்களுக்குள் மெல்ல மெல்ல கவி பாட ஆரம்பித்தாள். நாணம்தான், உச்சந்தலை முடியிலிருந்து உள்ளங்கால் ரேகை வரை நாணம்தான். இருந்தாலும் அந்த நாணத்துடன் காதலும் சேர்ந்து கொள்ள முதல் முறையாக முத்த தேர்வை எழுதி கொண்டிருந்தாள் அந்த மாணவி. முத்த பரிமாற்றம் அவர்களுக்குள் புதிதல்லதான். பிடரி மயிரை பற்றி இழுத்து முரட்டுத்தனமாக கவ்வி சுவைக்கும் காம முத்தத்தில் இருந்து மென்மையாக கன்னங்களை பற்றி கொண்டு இதமாக மூழ்கி போகும் காதல் முத்தம் வரை அவர்களுக்கு அத்துப்படிதான். என்ன, அந்த முத்த கவிதையின் நாயகனாக அவன்தான் இருப்பான். அவனுக்கு இசைந்து கொடுப்பதோடு அவள் வேலை முடிந்துவிடும். இன்றுதான் ஆசிரியராக மாறி ஒரு முத்த கவிதையை வரைய ஆரம்பித்திருக்கிறாள் எனும்போது இந்த வெட்கமெல்லாம் சகஜம்தான் அல்லவா? தடுமாறி தத்தளித்தவள் நொடி நேரத்தில் அந்த ரகசியத்தை அறிந்து கொண்டு முன்னேறிவிட்டாள். ஆனவனின் நிலையோ சொல்லவே வேண்டாம். கண்களை மூடி அவள் இஷ்டத்திற்கு வளைந்தவனுக்குள் ஹார்மோன்கள் துள்ளி குதித்து தங்களது இருப்பை வன்மையாக தெரியப்படுத்திக் கொண்டிருந்தன. முத்தங்கள் தொடர்ந்தது. இப்பொழுது நாணமில்லை, காதலுடன் எதிர்பார்ப்பும் சேர்ந்து கொள்ள முழுதாக மயங்கி போயிருந்தாள் அந்த பாவை. மூச்சு வாங்க தொய்ந்து சரிந்த போது அந்த யுத்தத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டான் யாத்ரா. இவ்வளவு நேரம் அவள் அளித்த மென்மையான இதழொற்றலுக்கும் இப்பொழுது இவன் அளிக்கும் இந்த வன்மையான முத்தத்திற்கும் இடையில்தான் எத்தனை வித்தியாசம். தன்மேல் சரிந்திருந்தவளின் நிலை முத்தமிட வசதியாக இல்லை போலும். இதழ்களை பிரிக்காமலேயே அவளை புரட்டி தனக்கு கீழே கொண்டு வந்தவன் ஒருவித வேகத்துடன் அவள் மேல் படர்ந்தான். கரங்கள் கண்ட இடங்களில் மேனியில் அலைப்பாய பெண்ணவளுக்குத்தான் மனதில் ஒரு நடுக்கம். மிக மிக வன்மையான முத்தம்தான். மூச்சுக்காற்றுக்கு ஏங்கி அவள் அவனை விலக்க முனைந்த போது கூட அவன் விலகவில்லை. எப்படி விலகுவானாம்? அவன்தான் மோகத்தில் மூழ்கி பித்தனாகி போயிருந்தானே.
அவனது தாபத்தை நொடிக்கு நொடி வன்மையான அந்த முத்தம் பறைசாற்ற, அது போதாது என்று ரகசிய இடங்களில் மேய்ந்து சென்ற கரங்கள் ஏற்படுத்திய காயங்கள். அப்பப்பா வலிதான், மேனியெங்கும் சுகமான வலி. இதற்கு மேல் முடியவே முடியாது எனும் நிலைமையில் இதழை விட்டு விலகிய உதடுகள் பெண்ணவளின் நெற்றி பொட்டில் முத்தம் வைத்து அவள் விழி நோக்கியது. இதுக்கு மேல கண்ட்ரோலா இருக்க முடியும்னு தோணலடி, ஷால்வி? உணர்வுகள் கரையை உடைத்து கொண்டு சீற பார்த்த அந்த நேரத்திலும் தன் அனுமதியை வேண்டி நின்ற அந்த காதல்காரனை அவளுக்கு மிக மிக பிடித்து போனது. அவளறிந்த யாத்ரா இப்படியெல்லாம் அனுமதி கேட்டுக்கொண்டு நிற்கும் ரகம் அல்லவே. வேண்டுமென்றால் வேண்டும்தான். அப்படிப்பட்டவன் இப்பொழுது அனுமதி கேட்டு நிற்கிறான் என்றால் அது அவள் மேல் கொண்ட காதலின்றி வேறு என்னவாக இருக்கும்? சீறிப்பாயும் காமத்தை கூட காதல் கட்டுப்படுத்துகிறது என்றால் அந்த காதலின் பலம் என்னவாக இருக்கும்? ஏக்கமாக தன்முகம் பார்ப்பவனை அள்ளிக்கொள்ள அவளுக்கும் ஆசைதான். ஆனால் உடல்நிலை ஒத்துழைக்க வேண்டுமே. யது, 3 நாள் முடியாதே. சங்கடமாக இழுத்தவளின் நிலை முதலில் அவனுக்கு புரியவில்லை. 3 நாளா? புருவம் சுருங்க யோசித்தவனுக்கு பிறகுதான் உரைக்க சட்டென்று அவளிடமிருந்து விலகி கொண்டான். நீ ரெஸ்ட் எடுடா. அவள் நெற்றியில் முத்தமிட்டு போர்வையை போர்த்தி விட்டவன் வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். கணவனின் தேவை அவளுக்கு புரிந்தது. உணர்ச்சிகளின் தவிப்பை அவள்தான் கண்கூடாக கண்டாளே. வேகமாக விலகிச் செல்பவன் அன்று இரவு உறங்கப் போவதில்லை என்பது அவளுக்கு தெரிந்தது. விரகத்தாபம் ஆணுக்கு மட்டும்தான் இருக்குமா என்ன? பெண்ணவளையும் தான் அது படுத்தி எடுத்திருந்தது. பெருமூச்சுடன் திரும்பி படுத்தவளுக்கும் அன்றைய தூக்கம் பறி போயிருந்தது. தொடரும்.